முஸ்லிம் பாடசாலைகளில் பெண் பிள்ளைகளுக்கு தற்காப்பு நடவடிக்கையாக கராட்டி பயிற்றுவிக்கின்றார்கள். இது பற்றிய மார்க்க தீர்ப்பு என்ன? முஸ்லிம் பெண் பிள்ளைகள் தற்காப்பு கலையாக இந்த கராட்டி போன்றதோ அல்லது இது போன்ற ஏனைய தற்காப்பு கலைகளை பழகிக்கொள்வது சம்பந்தமாக இஸ்லாம் அனுமதிக்கின்றது. ஆனால் நிபந்தனைகளோடு அனுமதிக்கின்றது. அந்த நிபந்தனைகள் இருந்தால் மட்டுமே இவைகளை பயில்வது கூடுமானது. அந்த நிபந்தனைகள் இல்லாமல் போகும் பட்சத்திலே இவைகள் தடுக்கப்பட்டதாக, ஹராமானதாக ஆகிவிடுகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது கூடும் என்று சொன்னாலும் அது நிபந்தனைகளோடு மட்டுமே அனுமதிக்கப்பட்டது. மாறாக பொதுவாக கூடும் என்று அனுமதிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிபந்தனைகளை பார்ப்போம். இஸ்லாமிய முஸ்லிம் பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு பயிற்றுவிக்கக்கூடிய அந்த பயிற்றுவிப்பாளர் ஒரு பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும். பயிற்றுவிக்கக்கூடிய அந்த பெண் ஒரு முஸ்லிமான பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும். அவ்வாறு முஸ்லிமான பெண்ணாக இல்லாமல் ஒரு அந்நிய ஆடவராக, ஒரு ஆணாக இருப்பாரே ஆனால் அப்படியான ஆண்களிடம் பழகுவது ஹராமாகும் என்பதை அறிஞர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஏனெனில் இந்த கராட்டி விளையாட்டோ அல்லது இது போன்ற தற்காப்பு கலைகளை பழகும் பொழுது அந்த பயிற்றுவிப்பாளர் அந்த பெண்களை பார்க்க வேண்டியிருக்கின்றது, சில சமயங்களிலே தொட வேண்டியிருக்கின்றது. இதன் காரணமாக இவ்வாறு பார்ப்பது தொடுவது எல்லாம் தடை செய்யப்பட்ட விடயமாகும். எனவே அந்த காரணத்தினால் இங்கே பயிற்றுவிக்கக்கூடியவர்கள் பெண் பயிற்றுவிப்பாளர்களாக மட்டுமே இருக்க வேண்டும், ஆண் பயிற்றுவிப்பாளர்களாக இருக்கக்கூடாது. அப்படி ஆண் பயிற்றுவிப்பாளர்களாக இருந்தால் அது ஹராம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது ஒரு விடயம் சொல்கின்றார்கள், இதற்காக நாங்கள் பெற்றோர்களிடம் அனுமதி பெற வேண்டும். பெற்றோர்கள் அதற்கு விரும்பினால் மட்டுமே, பெற்றோர்கள் அதற்கு அனுமதித்தால் மட்டுமே செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் செய்ய முடியாது. இது சம்பந்தமாக ஒரு ஹதீஸை எமக்கு சொல்லித் தருகின்றார்கள். யுத்தம், எதிரிகளுடைய தாக்குதல் வாசல் வரைக்கு வந்தாலும் சரி, பெற்றோருடைய அனுமதி இல்லாமல் செல்ல வேண்டாம் என்பதாக ஒரு ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் இது தபரானியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே பெற்றோருடைய அனுமதி இல்லாமல் இந்த விளையாட்டை பழகுவதற்கு எந்த விதமான அனுமதியும் கிடையாது. இது இரண்டாவது நிபந்தனை. மூன்றாவதாக ஒரு நிபந்தனை சொல்கின்றார்கள், இந்த கராட்டே போன்ற விளையாட்டுக்களை பழகும் பொழுது அதற்கென்று சில ஒழுங்கு விதிமுறைகள் இருக்கின்றது. அதிலே ஒரு ஒழுங்கு முறைகள் தான், யாரு பயிற்றுவிக்கிறாரோ அவருக்காக சுஜூது செய்வது, அவருக்காக குனிவது, இவ்வாறான நடைமுறை காணப்படுகின்றது. இவ்வாறு இஸ்லாத்திலே ஒரு மனிதருக்காக ருக்குவுடைய அளவுக்கு வந்து குனிவதோ அல்லது சுஜூதுடைய அளவுக்கு சென்று சிரம்பணிவதோ தடுக்கப்பட்ட விடயமாக இருக்கின்றது. எனவே அந்த பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரியருக்கு நாங்கள் ருக்குவுடைய அளவுக்கு, தொழுகையிலே ருக்குவுடைய அளவுக்கு செல்லக்கூடியவாறு அந்த அளவுக்கு குனிந்து நாங்கள் மரியாதை செய்வதோ அல்லது சுஜூதுடைய அளவுக்கு சென்று மரியாதை செய்வதோ ஹராமான விடயமாக இருக்கின்றது. அவ்வாறு நடைபெறுமானால் இந்த விளையாட்டும் ஹராமானது. இதற்கு மாற்றமாக ருக்குவுடைய எல்லையை அடையாமல் சாதாரண ஒரு அளவாக இருந்தால் அதிலே பிரச்சனை கிடையாது. நான்காவது நிபந்தனையாக சொல்கின்றார்கள், இந்த கராட்டி போன்ற தற்காப்பு கலைகளை பழகும் பொழுது அங்கே அந்த பெண்கள் ஆடைகள் மாற்றக்கூடிய அந்த இடம் பாதுகாப்பான இடமாக இருக்க வேண்டும். ஏனைய ஆண்களுக்கு தென்படாத பாதுகாப்பான இடமாக இருக்க வேண்டும் என்பதையும் இங்கே சொல்லித் தருகின்றார்கள். இது பாடசாலைகளை பொறுத்ததாக இருந்தாலும் இது அல்லாமல் ஏனைய பொது இடங்களுக்கு செல்லும் போது, அதாவது ஏனைய கிளாஸுகள் போன்று பாடசாலை இல்லாமல் ஏனைய தனியார் தற்காப்பு வகுப்புகளுக்கு செல்லும் போது இன்னும் பல நிபந்தனைகளை அறிஞர்கள் சொல்கின்றார்கள். அதிலே ஐந்தாவதாக சொல்கின்றார்கள், ஒரு பெண் அவ்வாறு தனியாக போகக்கூடாது. அவ்வாறு போவதாக இருந்தால் மஹரமானவர்களோடு மட்டும்தான் போக வேண்டும், அல்லது திருமணம் முடித்திருந்தால் கணவரோடு தான் போக வேண்டும். இவ்வாறு மஹரம் இல்லாதவர்களோடு தன்னந்தனியாக இப்படியான இடங்களுக்கு பயிற்றுவிக்க பழகுவதற்காக செல்வது ஹராமான காரியம் என்பதாக சொல்கின்றார்கள். அதே போன்று இவ்வாறான இடங்களுக்கு செல்லும் போது இஸ்லாமிய வரையறைகளுக்கு உட்பட்ட ஆடைகளை தான் அணிந்து செல்ல வேண்டும். அங்கே போனதன் பின்னால் அந்த கலைக்குரிய ஆடைகளை அணிய வேண்டும். பாதைகளிலே அப்படியான ஆடைகளை அணிந்து கொண்டு செல்லக்கூடாது என்பதையும் அறிஞர்கள் சொல்லித் தருகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இந்த கராட்டி போன்ற தற்காப்பு கலைகளை பெண்கள் பழகுவதற்கு இஸ்லாம் அனுமதி வழங்குகிறது. நிபந்தனைகளோடு மட்டுமே அனுமதி வழங்குகின்றது. நிபந்தனைகள் இல்லாமல் பொதுவாக கூடும் என்று அனுமதி வழங்கவில்லை என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எப்பொழுது இந்த நிபந்தனைகள் பேணப்படுகின்றதோ அப்பொழுது அது கூடுமானது. எப்பொழுது இந்த நிபந்தனைகள் மீறப்படுகின்றதோ அப்பொழுது அது ஹராமானது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.